வணக்கம் நண்பர்களே. கும்ப ராசிக்கான மே மாத ராசி பலன் தான் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கும்ப ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், மாற்றமும் ஏற்றமும் இந்த மே மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு கிடைக்குமா, நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நம்ம புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கும்ப ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த மாதம் முழுவதும் பயணிக்க போறார். ராசி அதிபதி 2ஆம் இடத்துல, அதாவது ஏழரை சனியில 5 வருடத்தை கடந்துட்டீங்க. கடைசி 2.5 வருஷம் பாதச்சனி ஆரம்பம். மேச ராசிக்கு ஜென்ம சனி முடிஞ்சதே பெரிய தீர்வு, பெரிய விடுதலை இந்த கும்ப ராசி நண்பர்களுக்கு. கடந்த 5 ஆண்டுகளாக கும்ப ராசி நண்பர்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கிட்டு இருந்த சனி பகவான் சற்று அதோட வீரியத்தையும் தாக்கத்தையும் குறைச்சி காமிப்பார். பாதச்சனியில விரயச்சனி ஜென்மச்சனி அளவுக்கு வீரியம் இந்த பாதச்சனியில இருக்காது என்பதே உண்மை. ஆனால் ஏழரை சனி நம்ம முடியல, அதை மறந்துட வேண்டாம். அதே சமயத்துல அந்த வீரியமும் தாக்கமும் குறையும். அதற்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. என்ன காரணம்? ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார் குரு பகவான். வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி. அன்னைக்கு இந்த கும்ப ராசிக்கு கடந்த ஒரு வருஷமா 4ஆம் இடத்துல இருந்து பலன் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றாரு குரு பயிற்சி ஆகி. இது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம சேனல்ல கும்ப ராசி குரு பயிற்சி பலன்கள் தனி வீடியோவா டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து கும்ப ராசியை தன்னோட 9வது பார்வையால பார்க்க போகிறார். இது ஒரு பெரிய நல்ல விஷயம். ராசியை குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதாவது 12 வருஷத்துல ஒரு 3 தடவை தான் ராசியை குரு பார்ப்பார். நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு கும்ப ராசியை குரு தன் பார்வையால பார்க்க போறார். குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்படிப்பட்ட குரு பகவான் தன்னோட 9வது பார்வையால குருவை கும்ப ராசியை பார்க்கறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப விசேஷம். அதாவது ரொம்ப நாளா இது என்னடா வாழ்க்கை, வாழலாமா வேண்டாமா அப்படின்னு வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்துகிட்டு இருந்த கும்ப ராசி நண்பர்களுக்கெல்லாம் இப்போ நமக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமைய போறது உறுதி. அந்த குரு பகவான் தன்னோட பார்வையால, அதாவது காஞ்சி போன செடி எப்படி மழை தண்ணி பட்டு நீர் பட்டு துளிர் விடுமோ, அதே மாதிரி இந்த கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் மறுபடியும் அந்த செடி முளைக்கிற மாதிரி துளிர் விடுற மாதிரி, அதாவது காஞ்சு போனது பசுமையாகும் எப்படி ஆகுமோ அது மாதிரி காஞ்சு போய் வறட்சியில் இருக்கிற கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு பசுமையான காலமாக அதன் தொடக்க மாதமாக இந்த மே மாதம் இருக்க போகிறது உறுதி. குரு பகவான் பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே சமயத்தில் ராகு கேது பயிற்சி ஆயிருக்கு. ராசிக்கு ராகு பகவான் ஜென்ம ராகுவா வந்திருக்கிறாரு. ஏழாம் இடத்துல கேது வந்திருக்கிறாரு. இது பெரிய நல்லதும் இல்லை, பெரிய கெடுதலும் இல்லை. ராசிக்கு ராகு வந்திருக்கிறதுனால உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் கும்பராசி நண்பர்கள். அதே நேரத்துல ராசிக்கு வரக்கூடிய ராகு ஜென்ம ராகு பிரம்மாண்டமான யோசனைகளையும் பிரம்மாண்டமான சிந்தனைகளையும் உங்களுக்கு கொடுப்பார். ஏழாம் இடத்துல கேது வந்திருக்கிறதுனால கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போறது நல்லது. ஏன்னா ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அதனால கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அந்த குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். மற்றபடி பெரிய தொல்லைகள் தொந்தரவுகள் இந்த ஏழாம் இடத்துக்கும் ராசிக்கும் இருக்க ராகு கேதுவால் ஏற்படாது. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால கும்பராசி நண்பர்களின் குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. குழந்தைகள் அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. படிக்கிற வயசுல இருந்தால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி உங்களுக்கு பெருமையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஐந்தாம் இடம் வெற்றி ஸ்தானம், புகழை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த கும்பராசி நண்பர்களுக்கு வேலை தொழிலில் ஒரு நிம்மதி பெருமூச்சு, லாபமும் ஏற்றமும் கிடைக்கும். நீண்ட நாட்கள் அந்த தொழிலை பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இழுத்து மூடிடலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நமக்கும் நம்ம தொழில் வித்தியாம்சம் ஆகும், பெருகும் அப்படின்ற நம்பிக்கை பிறக்கும். அதற்குண்டான நிகழ்வுகள் இந்த மாதம் நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் பெருமையும் பேரும் புகழும் கும்பராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு கும்பராசி நண்பர்களின் குடும்பத்தில் சந்தோஷம் குடிபுகும். அதாவது நீண்ட வருடங்களுக்கு பிறகு சந்தோஷம் குடிகொள்ள ஆரம்பிக்கும். கும்பராசிக்காரர்கள் முகத்தில் இப்பதான் இந்த சிரிப்பை பார்க்க முடியும். நண்பர்களே, இந்த மே மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல விஷயங்களுக்கான தொடக்க மாதமாக, மாற்றத்தின் ஏற்றத்தின் தொடக்க மாதமாக, ஆரம்ப மாதமாக இந்த மே மாதம் இருக்க போறது நிச்சயம் 100க்கு 100% உறுதி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியே ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமணம் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.